ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 23 முதல் செப்டம்பர் 29 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். எட்டாம் பார்வையாக தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார். மிக மிக சிறப்பு. ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது அதைவிட மிக சிறப்பு. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குரு பார்வை கோடி நன்மை. குரு 6ஆம் இடம் 8ஆம் இடம் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது சிறப்பு. 12இல் ராகு பகவான் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலைவாய்ப்பு திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழலை தரக்கூடிய நிலை இருக்கிறது. சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ரொம்ப சிறப்புங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, பிள்ளைகள் மூலமாக, கணவன் அல்லது மனைவியினுடைய வருமானம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்கள் மூலம் வருமானம், எப்படி மற்றபடி இது மாதிரி பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் வர்றது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பலதரப்பட்ட வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய வருமானம் வரும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக அமைதியாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி மட்டுமில்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒரு கோஆப்ரேஷன் இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள்.
வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு நீங்கள் பேசுகிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறதெல்லாம் பேசுவீங்க, அது கண்டிப்பாக பலிதமாகும். வழக்கறிஞராக இருந்தால் சாதனை புரிவார், அதில் வெற்றி பெறுவார் அந்த வழக்கில். ஜோதிடராக இருந்தால் வாக்கு பலிதம் ஏற்பட்டு மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழல், ஆசிரியர் பெருமக்களுக்காக அவங்களுடைய திறமை பாராட்டும் விதமாக அமையும். இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதே நேரத்தில் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் ஏற்படும். ராசிநாதன் செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். 3ஆம் இடம் என்பது முக்கால் சுபம், முயற்சி ஸ்தானம். அப்போ அவர் எடுக்கிற முயற்சிகள் தொழில் ரீதியாக பாருங்கள், 10ஆம் இடத்தை 8ஆம் பார்வையாக பார்க்கறதால தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக தரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக உண்டு. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக ஆதரவாக இருந்து நல்ல ஒரு பலனை தந்த போதிலும் சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறான்னு சொன்னால் 5ஆம் இடம் மனசு, மனசுங்கிற இடம். இப்போ மனசு ஏதோ ஒரு அலபாயக்கூடிய ஒரு நிலை, அதாவது திருப்தி இருக்காது, என்ன அது டென்ஷன் இருக்கும், ஒரு மனசு ஒரு சந்தோஷத்தை இது ஏற்படுத்தாது, சந்தோஷமாக இருக்க மாட்டேங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு டென்ஷன், ஒரு பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகள் சரியாக படிக்கலை, இல்லை அவங்க படிக்கிற இடத்துல அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, இல்லை வந்து பூர்வீகத்தில் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து உங்களுக்கு அந்த மன உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 6ஆம் இடத்துல உங்களுக்கு 6க்குடைய புதன் அமர்ந்திருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு கேது காம்பினேஷன் இருந்தாலே ரெண்டு விஷயம் அதில் சக்ஸஸ் ஆகுங்க. ஒன்று, நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைச்சி கோடீஸ்வர அந்தஸ்தை பெறும். இன்னொரு விஷயம் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்கள் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதிக ஈடுபாடு செலுத்தி அதில் முன்னுக்கு வரக்கூடிய இல்லை பேர் எடுக்கக்கூடிய புகழ் பெறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தருவார். புதன் குரு, புதனே உச்சம், இன்னும் குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் சொல்லவே தேவை. பத்திரிகை துறை, மீடியா துறை, வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், கணக்கர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இது போன்ற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஜோதிட அன்பர்கள் கூட இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்த அதிபதி 6க்கு வந்துட்டார். தன்னுடைய வீட்டுக்கு 2ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதால பிள்ளைகளால் வருமானம், படித்த பிள்ளைங்க வேலைக்கு போய் அவங்களால வருமானமும் வரும். பூர்வீக சொத்தின் மூலம் நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய தருணமும் இருக்கிறது. 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு இப்போது யோகமான ஒரு நிலை. அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கழித்து அதில் ஒரு வருமானம், அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஏழுக்குடையவன் ஆட்சி. அப்போது வாழ்க்கை துணை, அதாவது மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி. ஸோ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்களும் உண்டு, அனுசரணை ஆதாயமும் உண்டு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் மட்டுமல்ல, ஆதாயம் பெறக்கூடிய நிலை. 7ஆம் இடத்து அதிபதி அப்படின்னும் போது நண்பர்களும் உங்களுக்கு ஆதாயமாக செயல்படுவார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையங்கள், அதாவது ஆர்டிஸ்ட், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு பொற்காலம். சுக்கிரன்னா அவர் என்ன 12 மாதமாக இருக்க போகிறார், இப்போது ஒரு மாதம் தானே அவருக்கு. அதனால் அந்த 7ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில், 2க்கும் 7க்கும் உடைய அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால சூப்பரான ஒரு காலம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கும். 10ஆம் இடத்தை குருவும் பார்க்குறார், ராசிநாதனான செவ்வாயும் பார்க்குறார். அப்போ தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்குறார், குருவும் பார்க்குறாருன்னா கோடி நன்மைகள். அதாவது தொழிலில் சாதாரணமாக ஒரு சுணக்கமாக இருந்த தொழில் சூடு பிடிச்சு நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறது, பெற்றுத்தரப்போகிறது என்று சொல்லலாம். படித்து முடித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணிங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் நுழையணுமோ அங்கே வேலை கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீங்க. இல்லை தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம், நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். மற்றபடி இரும்பு சார்ந்த உபகரணங்கள் சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரும்பு உபகரணங்கள் தான். அப்போது இவங்களுக்கெல்லாம் அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், முதலாளிகள் அத்தனை பேர்களுக்கும் நல்லது நடக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். 10ஆம் இடத்து அதிபதி 11க்கு சென்று வக்ரம் பெற்றாலும் அற்புதமான ஒரு நிலை சாதிக்க போகிறீங்க. மற்றபடி 12இல் ராகு பகவான், 12இல் ராகு பகவான் இருக்கிறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.